அதிமுகவின் மூத்த நிர்வாகிகளும் முன்னாள் அமைச்சர்களும் பெரும்பான்மையான நபர்களும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு ஆதரவை தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக முன்னாள் அதிமுகவின் எம்பி அன்வர் ராஜா அவர்கள் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு முழுமையான ஆதரவையும் அதிமுகவிற்கு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தேவை என்பதையும் அவர் வெளியிட்டிருக்கிறார். அதாவது அன்வர் ராஜா அவர்களை பொறுத்தளவிற்கு ஒரு பக்கம் மட்டுமல்ல, இரு பக்கம் மட்டுமல்ல, அதிமுகவிற்கு எது தேவை என்பதை கூறக்கூடிய ஒரு நல்ல மனிதர் என்றே கூறலாம். அதிமுகவை பொறுத்தளவிற்கு அன்வர் ராஜா அவர்களுக்கு பெரும்பான்மையான ஆதரவாளர்கள் எப்பொழுதுமே இருக்கிறார்கள். சமீபத்தில் கூட அன்வர் ராஜா அவர்கள் நீக்கப்பட்ட போது கூட அவர் கூறியது, அதிமுகவிற்கு எப்பொழுதுமே நான் ஒரு அங்கமாகத்தான் இருப்பேன், அவர் நான் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட போது கூட சரி, கட்சியில் இணைந்தாலும் சரி என்று கூறியிருந்தார். அதற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அழுத்தத்தை முன்னாள் அமைச்சர்கள் கொடுத்ததன் காரணமாக அவர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு ஆதரவு அளிப்பதாக தெரிவித்திருந்தார். மேலும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுகவில் இணைந்தால் மட்டும்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றியடைய முடியும் என்றும் கூறியிருக்கிறார். இந்த நிலையில்தான் கட்சியில் மீண்டும் இணைந்தவுடன் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு அதிமுகவிற்கு தேவை என்று எப்படி கூறலாம் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அன்வர் ராஜா அவர்களிடம் கேள்விகளையும் எழுப்பியிருக்கிறார். ஆனால் உண்மையை நாம் கூறதான் வேண்டும். ஏனென்றால் அதிமுகவிற்கு ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, டிடிவி தினகரன் இவர்களது பங்கு எப்பொழுதுமே இருந்தால் மட்டும்தான் அதிமுகவின் தொண்டர்கள் மத்தியில் ஒருபோதும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாகவும் வெற்றி வாய்ப்பையும் ஏற்படுத்த முடியும். இல்லையென்றால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு தோல்விதான் என்றைக்குமே வழிவகுக்கும் என்றும் அவர் தெரியப்படுத்தியிருக்கிறார். இந்த சூழ்நிலையில்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட அதிமுக என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தை போல் கோபாலபுரத்தை குடும்பத்தை வைத்து முன்னிறுத்தவில்லை, அதிமுக என்பது ஒட்டுமொத்த தொண்டர்களை முன்வைத்துதான் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்றும், அதிமுகவிற்கு தொண்டர்களது பலம் எவ்வளவு முக்கியமோ அதேபோல் தலைமை முக்கியம், தலைமை தொண்டர்களது பேச்சை கேட்க வேண்டும். தற்பொழுது தொண்டர்கள் அதிமுகவிற்கு ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தேவை, தினகரன் என்றும் கூறியுள்ளார். இந்த சூழ்நிலையில்தான் அன்வர் ராஜா அவர்களை மீண்டும் அதிமுகவில் இணைத்தது தவறு என்றும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியிருப்பதால் மீண்டும் அதிமுகவில் பூகம்பம் வெடித்திருக்கிறது. காரணம், எடப்பாடி பழனிசாமி தனது பொதுச் செயலாளரை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வாறு செய்து வருகிறார் என்றும், அதிமுக வெற்றியடைய வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி நினைக்கவில்லை என்றும் அன்வர் ராஜா கூறியிருப்பதை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.